ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அருளைப் பெற என்ன வழி?
ஆகவே ஒரு மனிதனுக்கு உத்தரவாதம் உள்ளது, உறுதியானது, நிலையானது புண்ணியமும் பூஜையும் அருள். பூஜை செய்தால் என்ன ஏற்படும்? அருள் கிடைக்கும். அருள் தான் என்னன்னு கேட்டான், நல்ல பிள்ளை. அந்த ஆசா ஞான பண்டிதன் ராமலிங்க சாமிகள் நல்ல பிள்ளை. நல்ல பிள்ளைகள்னு சொல்லுவதுதான் அருள். அது கருணை. அருளுக்கு கருணை என்று ஒரு பொருள் உண்டு, அருளுக்கு ஆசி என்று ஒரு பொருள் உண்டு. அவன் ஆசி, அவன் கருணை, அவன் தயவு. அந்த தயவு, அது கருணை, அவன் ஆசி, அருள் பெறுவதற்கு ஒன்றே ஒன்று பூஜை செய்ய வேண்டும். அப்போ ஒன்று ஒன்று புண்ணியம் செய்ய வேண்டும். நம்ம தான் வசதி இல்லையே, நான் எங்கேயா புண்ணியம் செய்ததுன்னா? புண்ணியவானை நினைத்தால் உனக்கு நிச்சயமாக செல்வம் பெருகும். நாங்கள் நம்ம அகத்திய சன்மாசனம் சுட்டி காட்டக்கூடிய ஞானிகளை பூஜை செய்தால் பொல்லாத வறுமை தீரும். உடனே தீராது, ஏமாந்து விட வேண்டாம். உடனே தீரும் என்று ஏமாந்து விட வேண்டாம். ஆசானை கேட்கும். உடனே ஆசானை பூஜை செய்ய பூஜை செய்ய காலப்போக்கிலே வறுமை தீர்ந்து கடன் சுமை தீர்ந்து மன அமைதி இருக்கும். கடன் சுமையும் வறுமை தீர்ந்தால் பொல்லாத நோய் வாட்டுதே, அசை நம்மளை பொல்லாத நோய் வாட்டுகிறது என்ன, நோயும் தீரும். மனசில் ஒரு ஆரோக்கியம் இருக்கும். முன் செய்த பாவம் என்ன செய்யும்? நோயும் வறுமையும் பிரச்சனையும் தாங்க முடியாது மன உளைச்சல். ஒவ்வொரு நாளும் அப்படியே செத்து மடிவான். அது பாவத்தின் சின்னம். அப்படி ஒரு பகுதி. இன்று சில பேர் தேவையில்லாமல் கவலைப்படுவான், அதுவும் குற்றமே. சம்பந்தமே வருங்காலத்தை நினைத்து செல்காலத்தை சென்ற காலத்தை நினைப்பான், நிகழ்காலம் இப்போ நடக்கக்கூடிய காலத்தை நினைப்பான், வருங்காலத்தை நினைப்பான். வருங்காலம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு இருப்பான். அது ஒரு குழப்ப நிலை. அதுவும் பாவத்து சின்னம். நமக்கு எல்லா எதிர்காலம் இருக்குது. எந்த காரணம்? ஆசான் அகத்தீசன் ஆசி இருப்பதால் நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உணர்வு, அந்த சிறப்பறிவு இல்லை என்றால் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணுமே, பிள்ளைக்கு படிப்புக்கு பணம் கட்டணுமே, இப்போ பாஸ் ஆகிட்டானே, அவன் அவளை கேட்குறானே, இவன் இவளை கேட்குறானே, போட்டு உலட்டி உலட்டி அந்த பிள்ளைக்கு படிப்பதற்கு முன்னையே படித்தால் அவனுக்கு என்ன செய்வது, படித்து வேலை வாய்ப்புக்கு என்ன செய்யலாம், 1 லட்சம் கேட்குறானே, 50,000 கேட்குறான். சரி, பிள்ளைக்கு இப்போ பெண்ணுக்கு வயசு வந்துடுச்சு, திருமணம் செய்யணுமே, நல்ல வரனா நல்ல பையனாக கிடைக்கணுமே, அது ஒரு கவலை. சரி, நல்ல பையனாக கிடைச்சா திருமணம் செய்யணும், நல்ல குழந்தை பிறக்கணும், இப்படி எண்ணங்களை கவலையை அதிகமாக்கிட்டே போவான். இது பலகீனத்தின் சின்னம். ஆசான் அகத்தீசன் இருக்கிறான். ஆசான் அகத்தீசனாக பிறந்த குழந்தைகள் பையனும் பொண்ணும் பிறந்திருக்கு. ஆசான் நம்புகிறோம். ஆசான் நமக்கு பிள்ளைக்கு பையன் நல்ல பொண்ணுக்கு நல்ல பையன் அமைவான், பையனுக்கு நல்ல பொண்ணாக கிடைக்கும். ஆசான் ஆசிரியர் பிள்ளை பையன் படித்திருக்கிறான், வேலை வாய்ப்பும் கிடைக்கும். நீயே மனமே ஓட்டு வாழ்ட்டிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பறிவு இருக்கணும். இந்த அறிவு யார் தருவான்னா? புண்ணியவான்கள் ஆசி இல்லாமல் இது போன்ற திடீரென்று முடிவெடுக்க மாட்டோம். புண்ணியவான் ஆசி இருந்தால் தான் ஏடா போட்டு வாட்டிகிட்டு இருக்கிற, நீ ஓட்ட முடியுமா, போட்டியாக வாட்டிகிட்டு இருக்க, ஆசான் தயவு இருக்குது போ அப்படின்னா. இந்த நிலையை அடைவதற்கும் புண்ணியம் சேர்க்கணும், அருள் இருக்க வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.